ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ. ஸோ முத முதலாக வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு தொகைக்கு வந்து வாங்கினாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸ் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா அதுலேயும் வந்து ட்ரோல்ஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் டாப் செவனில் ஆரம்பித்து ஃபைவ்க்கு வந்து இப்போ ஃபோரில் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ ஃபிக்ஷனல் கேட்டகரி, அதாவது இங்கிலீஷ் ஃபிலிம்ஸை தவிர ஒரு பத்து படங்கள் இந்தியாவுக்குள்ளே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயும் வந்து ஒன்பதாவது இடத்துல வந்து இந்தியன் டூ இருக்குது, எட்டாவது இடத்துல மகாராஜா இருக்குது, இரண்டாவது இடத்துல கல்கி இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியன் டூ ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So it's none other than Kamal Haasan அப்படின்ற அந்த ஒற்றை மனிதனுக்காகத்தான் அந்த படம் அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சங்கர் சார் இன்னும் கிரிப்பிங்காக கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே இன்னும் வேறு லெவலில் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த படம் சும்மா திரிச்சு விட்டுருப்பாங்க. ஆனால் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட்டு இப்போ கூட நெட்ஃப்ளிக்ஸில் ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறது அது கமல் சாருக்கான ஒரு ரெகக்னேஷன்னாக தான் நான் வந்து பார்க்குறேன். நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னு பாருங்கன்னா, ரெண்டு படம் டாப் டென்னில் ஒரு ஸ்டாருடைய படம் இருக்குது அப்படின்னா அது வந்து கமல் சாருடைய படம் தான் அப்படிங்கிறதும் வந்து ஒரு சாதனையாகத்தான் இருக்குது. ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் வேற லெவல் செய்கை அப்படிங்கிறது தான் கமல் சார். அடுத்து பிக் பாஸ் ஹோஸ்டில் கமல் சார் வந்து விலகிட்டார் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதை பற்றி வனிதா விஜயகுமார் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கமல் சாரோடைய ஹோஸ்டிங் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இர்ரீப்ளேசபிள், அவரால் பண்ணவே முடியாது, நம்ம யாராலையும் திருப்பிலாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறவங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து போதும் பண்ணது, ஏன்னா அவருடைய ஸ்டார்டம் இருக்குது, அவருக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே இந்த ஷோ வந்து ஏழாவது சீசனில் அவ்வளோ நெகட்டிவிட்டி அவரை வந்து சரௌண்ட் பண்ணதுனால அது தேவையே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஸ்டார்டம் இருக்க ஆளுக்கு பிக் பாஸ் அப்படின்றதே வந்து தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் வந்து இப்போ இருக்குது அப்படின்றதுனால அவரை ஸ்க்ரீனில் அதிகமாக நாங்கள் பார்க்குறதுக்கு ஆசைப்பட்றோம். So not in Bigg Boss அப்படின்ற மாதிரி வனிதா அவர்கள் வந்து ஓங்கி அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் அவரை தவிர வேறு யாரும் பண்ணவே முடியாது, ஒரு மரியாதை அப்படிங்கிறது வந்து அடுத்து வர ஹோஸ்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக இருக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆணித்தரமாக அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வேற level support by Vanitha for Kamal sir அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பாலிவுட்டில் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சென்சேஷனல் நியூஸ் தான் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா அதில் இருக்கிற பாலிவுட்டில் ரிவ்யூ பண்ணுறவங்க எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே வந்து அட்லியோடைய ஆறா படம் கண்டிப்பாக சல்மான் கான் தான் வந்து கேஷ் பண்ண போகிறார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன பிலீவ் பண்ணுறாங்கன்னா, சல்மான் கான் கூட சேர்ந்து கண்டிப்பாக வந்து கமலஹாசன் அவர்களையும் வந்து கேஷ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு படம் வந்து ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னடா அது அப்படின்ற மாதிரினா இந்த தமிழ் மீடியா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து சொல்லலை இந்த மாதிரி ரிலீஸ் ஆக போகுது, இல்லை எப்படி வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இன்னொரு சைட்லேருந்து பாலிவுட் இண்டஸ்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அப்படின்ற அந்த பேரை வச்சு சும்மா அதிர வச்சுட்டு இருக்காங்க பாலிவுட் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து சத்யராஜ் அவர்களுடைய இருபத்தைந்தாவது படத்துக்கு ஒரு வில்லன் ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரை கூப்பிட்டுருக்காங்க. அப்போ கமல் சார் தான் ஹீரோ அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகேன்னொடனே இவரும் வந்து துடிப்பாக எனக்கு கராத்தேலாம் தெரியும் அப்படின்ட்டாராம். சரி ஓகே, ஒரு பத்து நாள் கழிச்சு தான் ஷூட்டிங் இருக்கும், கராத்தே அதுக்குள்ளே கற்றுக்கலாம் பேசிக்கான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டார் போல். அடுத்து ப்ரொடியூசர் ஃபோன் பண்ணி நாளைக்கு தான் சீனு, ஸோ டேரக்டர் சொல்லிட்டாரு ஷார்ட் நீங்கள் வந்துருங்கன்னொடனே இவர் உடனே விட விடத்து போய் ராஜ்கமல் ஆஃபீஸ்க்கு போய் கமல் சார் மீட் பண்ணி இந்த மாதிரி சார் இப்படிலாம் பண்ணாதீங்க சார், என்ன சார் இப்படி நான் வர கோர்த்து விட்டேன், எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நான் வேறு இப்படி தெரியாதான் நான் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. உடனே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் ஏற்பாடு பண்ணி இவர் சின்ன விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பார், அதை பார்த்துக்கோங்கன்ட்டு. ஸோ சும்மா விழுறது, ஏன்னா கமல் சார் தான் ஹீரோங்கிறப்ப வில்லன் தான் அடி வாங்குவான்றதுனால சும்மா விழுறதுக்கு தான் வந்து ஷார்ட்டுன்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். ஆனால் அதில் என்ன ஆச்சு பியூட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த படத்தில் ஐநூறுரூவா சம்பளம், சரியா, அறநூற்றம்பது ரூபா வாட்ச் அப்போ வந்து கட்டியிருந்தாராம், ஓகேங்களா. அந்த வாட்ச் வந்து விழுந்தது உடஞ்சி போச்சு போல். ஸோ நூற்றம்பது ரூபா எனக்கு அந்த படத்தில் வந்து நஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் விளையாட்டாக பேசியிருந்தார். அதாவது அந்த டைம்லேயே நான் சொல்கிறது. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா கமல் சாரோடைய ஒரு ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் போய் என்ன தான் டவுட்டு கேட்டாலும் அதை எப்படிலாம் ஈஸிஃபை பண்ணி கொடுக்குறாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. சிம்பிளிஃபையாக அப்படி அழகாக பண்ணி கொடுக்குறாருல, அதுதான் கமல் சார். அடுத்து கல்கி two eight nine eight A D, Kamal சாரோடைய villain சும்மா பிரமிப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த படம் ரஷ்யாவில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்களாம். எந்த மாதம் அப்படின்னு பார்த்தா செப்டம்பர் மாதம். ஸோ ஆர்ஆர்ஆர் பாகுபலிக்கு அடுத்து இந்த படம் ரிலீஸ் வந்து ரஷ்யாவில் பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ரெண்டு நாள் முன்னாடி மாஸ்கோ இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் வீக்கில் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாகர்ஜுன் அவர்கள் வந்து கேஸ்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கேஸ்ட் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஆஸ்கார்ஸ்க்கும் வந்து நம்ம நாகர்ஜுன் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறதுனால எல்லா இடங்களிலும் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் எங்கே நடக்குனாலும் சரி இந்த கல்கி எடுத்துகிட்டு போய் போட்டு காட்டி அந்த ஆடியன்ஸை வந்து குஷி பண்ணுறது நாகார்ஜுன் அவர்களுடைய வேலையாக வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதனுடைய இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே தெரிஞ்சிச்சுன்னா நெட்ஃப்ளிக்ஸில் டாப் ரெண்டாவது படத்தில் இது இருக்குது. கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஐந்து மில்லியன் வியூஸ். யோசிச்சு பாருங்கள், பதினாலு கண்ட்ரீஸில் டாப் லெவலில் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு இந்த படம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கும்ட்டு டாப் ஃபோர்டீன் கண்ட்ரீஸில் டாப் டென்னு. ஸோ என்னென்ன கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்காவில் மொரீஷியஸ், நைஜீரியா, ஏஷியாவில் Bahrain, Bangladesh, India, Kuwait, Malaysia, Singapore, Maldives, Oman, Pakistan, அப்புறம் கத்தார், ஸ்ரீலங்கா, யூஏஇ. ஸோ இவ்வளவு தூரம் இந்த படத்துக்கான ட்ரெண்டிங் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகார்ஜுன் அவர்கள் எல்லாத்துக்கும் போய் இது வந்து போட்டு காமிக்கிறது, போய் ஸ்க்ரீன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து Thug Life. So Thug Life படத்தோடைய ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் முடிஞ்சு ரெடி ஆயிரும், படம் வந்து கூடிய விரைவில் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி நேஷ்னல் அவார்டு வாங்கின வின்னர் நம்ம சவுண்ட் டிசைனர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஷூட்டிங் வந்து செப்டம்பரில் முடிஞ்சிருங்க, தான் பிளானுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வனுக்கு நேஷனல் அவார்டு வாங்கணும்னு சொல்லி கரெக்டாக சொன்னார். அதே மாதிரி தக் லைஃபும் அவார்டு வாங்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக நடக்கும், தேசிய விருது கண்டிப்பாக கிடைக்கும், அந்த மாதிரி நாங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம், நீங்கள் படத்தை பார்க்க தான் போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நேஷனல் அவார்டுங்கிறது ஒரு போனஸ் மாதிரி தான். அது வந்து உங்களுடைய ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேமாக தான் ஒர்க் பண்ணுறாங்க. பட் நேஷனல் அவார்டுங்கிறது ஒரு சான்றிதழ், ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி தான் அப்படின்ற மாதிரி அருமையாக சொல்லியிருக்காரு. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து நடிகர் சங்கத்துடைய ஸ்டார் நைட் அந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கிட்ட ஆலோசனை பண்ணி எப்படிலாம் வந்து பில்டிங் கட்ட போகிறோம், என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கார்த்தி, நாசர் எல்லாம் போய் பேசியிருக்காங்க. இப்போ என்னன்னா வென்யூ இருக்குல்ல, அதாவது எங்கே இந்த நிகழ்ச்சி நடைபெற போகுது, ஏன்னா க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி தான் இது, அங்கே வர்றவங்ககிட்ட காசு வாங்கி பண்ணுறது தான். ஸோ அதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து கவர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பிளானு. பட் எங்கே வைக்க போகிறாங்க அப்படின்ற date and time and venue இது எதுவும் டிசைட் பண்ணலையா. ஸோ அதற்கான ஒரு மீட்டிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து சவுண்ட் இன்ஜினியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சதிநீலாவதியில் கமல் சார் எனக்கு வந்து வாழ்த்து சொன்னார், நீ இன்ஜினியர் ஆவன்ட்டு, அதுக்கு வந்து நடந்துருச்சு. ஆனால் இன்ஜினியர் ஆவன்னு சொன்னால் மட்டும் பத்தாது, எனக்கு யாராவது வாய்ப்பு கொடுக்கணும்ல. அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த முதல் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக கமல் சார் தான். ஏன்னா உன்னை போல் ஒருவன், அப்புறம் வந்து மன்மதன் அம்பு, விஸ்வரூபம் ஒன், சரியா, இது எனக்கு வந்து இந்த மாதிரி படத்தில் வாய்ப்பு கொடுத்து என்னை வந்து தீர்க்கதரிசி மாதிரி என்ன சொல்கிறது ஒரு வாழ்த்தும் சொன்ன கமல் சாருக்காக இந்த நேஷ்னல் அவார்டை நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப நெகிழ்ந்து போய் பேசியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தக் லைஃப்லையும் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அவர் இவ்வளோ அப்டேட் கொடுக்கும் பொழுது தக் லைஃப் மணிரத்னம் மிரட்டியிருப்பீங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்ம ரொம்ப ஓவராக எக்ஸ்பெக்டேஷன் வந்து கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். அடுத்து பி எஸ் வினோத்ராஜ் அவர்கள், கொத்துக்காளி படத்தோடைய இயக்குனர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய வாழ்த்தை கேட்டு நான் மிரண்டுட்டேன். ஏன்னா மொழி வெவ்வேறு விதமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசும் அப்படிங்கிறத அவர் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு தான் நான் படம் பண்ணியிருந்தேன். ஏன்னா விதை அவர் போட்டது தான், புதிய முயற்சி இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் ஆண்டவர் தான். அவர் மட்டும் சொல்லலைன்னா நான் பண்ணியிருக்கே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு தைரியம் வந்து அவர் தான் எனக்கு கொடுத்தாரு. ஏன்னா சின்ன வயசில் அவ்வளோ படங்கள் நான் வந்து பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவளை இன்ஸ்பயர் ஆகி நிறைய விஷயங்கள் அவர் மூலமாக நான் வந்து கற்றுட்ருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாமனிதனுடைய ஒரு ஆகச்சிறந்த கலைஞனுடைய ஒரு படைப்பிலிருந்து அவருடைய இமேஜினேஷன்லேருந்து ஒரு சின்ன பார்ட் எடுத்து தான் நான் வந்து கொட்டுக்காளி பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ வேற லெவல் அப்படிங்கிறது தான். இதில் மியூசிக் பண்ணாமல் பண்ணியிருக்காங்கல்ல கொட்டுக்காளியில், அது கூட கமல் சார் கிட்ட இருந்து அந்த ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஸோ புதிய முயற்சிக்கு ஆண்டவர் விதை போட்டது, அதை மக்கள் ஏற்றுக்கல ஏற்றுக்கல ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம யோசிக்க முடியாது, சரிங்களா? அது வந்து மக்களுடைய அறியாமை அப்படிங்கிற மாதிரி நான் பார்ப்பேன். ஸோ எத்தனை பேர் கொட்டுக்காளி படம் பார்த்தீங்க அப்படிங்கிறது தெரில, நான் பார்த்துட்டேன். பட் நீங்கள் புதிய சினிமாவுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத நான் வந்து இந்த சேனல் மூலமாகவும் நான் கேட்டுக்கிறேன். ஓகேவா? அடுத்து ஸ்டாண்டப் காமெடியன் பிரவீன்குமார் அவர்கள் கமல் சார் மற்றும் கிரேசி மோகன் காம்பினேஷனில் கிட்டத்தட்ட பத்து படம் இருக்குது. அந்த பத்து படத்தையும் பத்தாயிரம் தடவை பார்த்துட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசியிருக்காரு. ஏன்னா ஒரு ஸ்டாண்டப் காமெடி அப்படிங்கிறப்ப நீங்கள் பேசும் பொழுதே ஏதாவது வந்து ஒரு சிந்தனை தோன்றுச்சு அப்படின்னா டக்குன்னு அதை காமெடி ஆக்கி அவங்கள பஞ்ச் பண்ணி அவங்கள சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் ஸ்டாண்டப் காமெடியினோட டியூட்டி. அதற்கு கமல் சார் கிரேசி மோகன் காம்பினேஷன் இல்லாமல் வேறு எந்த காம்பினேஷன் நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகாது. அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக வந்து வேறு எந்த புக்கும் படிக்க தேவையில்லை, அப்படியே ஸ்பாட்டில் வரும். மார்க்கை வந்து முதல் சந்தை அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.